மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து நவ கிரகங்களுடைய பயிற்சியை எல்லாம் சொல்லி வருகிறேன். Maayan Mayam Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம் என்னென்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த ஆலயம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். அந்த வகையில் கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4 அஸ்தம் சித்திரை ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த பயிற்சி என்பது தொழில் ரீதியாக மன ரீதியாக மனிதனுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கும் நடைபெறக்கூடியதான். அந்த வகையில பார்க்கும்பொழுது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ர பயிற்சியா இருக்கின்றார். அதாவது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் தான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜகிரகம் என்றே சொல்லுவேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது அவனும் இப்போ வக்ர நிலையில தான் இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் கன்னிராசிக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டால் 2025 சனி பெயர்ச்சியை சந்திக்க போகின்றோம். குறுகிய காலத்துல இடைப்பட்ட காலத்துல மழை பெய்கின்றது, வெயில் அடிக்கின்றது, பல இயற்கை சூழலுக்கு இடையிலையும் நாம் நம் வேலையை செய்துதான் ஆக வேண்டும். எத்தனையோ வேதனைகளை மனதில் சுமந்தாலும் கூட வாழ்ந்துதான் போக வேண்டும். அந்தப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு கிரகம் நமக்கு துணையாக இருக்க வேண்டுமானால், பலம் பொருந்தியதாக இருக்க வேண்டுமானால், சுபபலம் பெற்றிருக்க வேண்டுமானால் ஒரே கிரகம் தான் சுக்கிரன். இவன் தேவகுருக்கு இணையான பலம் வாய்ந்தவன். அசுரகுருவாக இருந்தாலும் கூட அற்புதத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துல இந்த இறுதி பகுதியில 2 முறை அவர் சுக்கிரனை பயிற்சி நடைபெறுகின்றது. குறுகிய கால பயிற்சி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். 28/12/2024 வரை ஒரு 26 நாட்கள் மகர சுக்கிரனாக பலர்ந்திருக்கின்றார். திரும்பவும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 28/12/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27/1/2025 வரை கும்ப சுக்கிரனாக பலன் தருகின்றார். இந்த மகர சுக்கிரன் கும்ப சுக்கிரனாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சுக்கிரன் பயிற்சி நடைபெறுகின்றது. இது கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தூக்கி நடைபெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தான் களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருகின்றார். குறுகியதுதான் இந்த காலகட்டத்தில் நான் சின்னதாக சொன்னாலும் ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்ல போறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வம்பு வழக்குகள் வந்து மறையும். தேவையற்ற வம்பு வழக்குகள் காரணம் என்ன? சில பிரச்சனைகள் வந்து மறையும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா செவ்வாய் ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அது மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த அரசு துறையில நாம் அமர வேண்டுமானால் நிம்மதியா இருக்கணும்னா இவன் ஒரு காரணம். உறவு முறை ஒற்றுமையா இருக்கணும்னா இந்த செவ்வாய்க்காரன், ரத்தக்காரகன், பூமிக்காரன் எல்லாம் அடிக்கிறாலே இவன் பலமிழந்து இருக்கின்ற ஒரு காலகட்டத்துல தான் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா தேவையற்ற வம்பு வழக்குகள் வந்து மறையும். இதான் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு துறையில வேலை செய்தாலும் சரி, பொதுத்துறையில இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, புரிந்து கொள்வதில் சில தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. அதே நேரத்தில் நில சம்பந்தமான, வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குமாய் கொஞ்சம் கவனமா நிதானமா கையாள முயற்சி பண்ணுங்க. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் எரிச்சலும் கோபலும் வரத்தான் செய்யும். ஏன்னா ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கான சில சூழ்நிலை இருப்பதனால நிதானமும் பொறுமையாக இருக்கும். ஏன்னா எதை இழந்தாலும் நம்ம திரும்ப பெற்றுடலாம். அந்த கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் அந்திம காலம் வரை நம் வாழ்வுக்கு துணையாக இருப்பது. கவனமாக இருந்து விடுங்க. தந்தை பிள்ளைக்குள்ள சில பிரச்சனைகள் வந்து மறையும். அதே நேரத்துல பிரச்சனைகளை சமாளிக்கின்ற ஒரு திறனையும் ஒரு மனோதிடத்தை மனபலத்தையும் தந்திருக்கின்றார் களத்திரகாரகன் சுக்கிரன். இது ஒண்ணுதான் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில கன்னிராசிகள் சந்திக்க போகின்றீர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எந்த சூழ்நிலையில் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சந்திக்கின்ற எதிர்கொள்கின்ற மன பலத்தை தந்திருக்கின்றார் களத்திரகாரகன் சுக்கிரன். அதே நேரத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்வதில் தயக்கம் இல்லாமல் செய்பவர் தான் களத்திரகாரகன் சுக்கிரன். பிற கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷமாகட்டும் கெடுவானாகட்டும் அதில் இருந்து நம்மை காக்கின்ற ஒரு தண்ணீரற்ற ஒரு கிரகம் யாரும் பார்த்தா ரெண்டு பேர், அந்த குருவும் சுக்கிரன் தான். குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருக்கின்றார், பரவாயில்லை. களத்திரகாரகன் சுக்கிரன் தோன்றா துணையாக இருந்து உதவி செய்வார். அதே நேரத்தில் இவரை தனகாரகன் என்றும் சொல்வார்கள். தனகாரகன் யாருன்னு பார்த்தா சுக்கிரன் தான். சுக்கிரன் பலம் பெற்று இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குருவின் பார்வையோடு இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒருவரே சற்று தடுமாற்றத்தை தந்தாலும் கூட அதற்கு ஈடு செய்கின்ற வகையில் களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் கனவுகளில் ஒன்று நிறைவேறுகின்ற ஒரு சந்தர்ப்பம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார். வீண் வம்பு வழக்குகள் வந்து மறையும். கவனமாக இருங்கள். எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை ஏற்படுகின்ற சூழ்நிலையை களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரம் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோடு சேர்ந்து இருப்பதனால ஒரு நல்ல மாற்றம். இதுவரை வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட நெருங்கி வருகின்ற ஒரு சூழ்நிலை. ஒரு மனிதனுக்கு இந்த ரெண்டு கிரகம் இருந்தா போதுங்க, தொழில் நடத்தினா போதாது, திருமணம் பண்ணா போது, பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போராது, அவர்களோடு அந்யோன்யம் அந்திம காலம் வரை இருக்க வேண்டும். அதற்கு காரணமே களத்திரக்காரகன் சுக்கிரனும் புதனும் தான். அதே நேரம் ராசிநாதன் புதன் அற்புதமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை புதனோடு இருப்பதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை இந்த 2024-25 எதையும் எதிர்கொள்கின்ற ஒரு மனோதிடம் இது ஒண்ணுதாங்க வேணும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் கவலை, பிரச்சனை இல்லாத மனிதனோ உயிர்களோ இல்லை. அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கின்ற ஒரு மனோதிடம் வருவதற்கான காரணத்தை தரக்கூடியவன் யாருன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன். அந்த வகையில பார்க்கும்போது தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சு என்பதை போல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் வருகின்ற பிரச்சனை கண்ணுக்கு தெரியாமலே மறைந்து போகின்றோம். அத்தகைய ஒரு ஆற்றலை தரக்கூடியவன் தான் களத்திரக்காரன் சுக்கிரன். கும்ப சுக்கிரனாக மகர சுக்கிரனாக நல்ல மாற்றத்தை கன்னிராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் தரப்போகின்றார். கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் கவனமாக இருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.